அமைச்சர் மாண்புமிகு வைத்திலிங்கம் அவர்களும், திருவாரூர் மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் காமராஜ் அவர்களும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தாமரை தாமரை தாமரை. கொஞ்சம் வேகமா போங்க. பாரத பிரதமர் பிரதமரின் வெற்றி வேட்பாளர், தமிழக இளைஞர்களுடைய எதிர்காலம் annamalai ஐபிஎஸ் அவர்களுடைய வெற்றி வேட்பாளர், நம்முடைய தஞ்சை பாராளுமன்ற தொகுதியினுடைய தேசிய ஜனநாயக கட்சியினுடைய கூட்டணி வேட்பாளர் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு வாக்குகள் கேட்டு முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு வைத்திலிங்கம் அவர்களும், வழக்கறிஞர் வேலு கார்த்திகேயன் அவர்களும், தமிழக தேசத்தினுடைய மாவட்ட செயலாளர் உங்களோட வாக்குகள் கேட்டு ஆதரவுகள் கேட்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள். வெற்றியின் சின்னமாம் தாமரை தாமரை தாமரை. தாமரை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு நம்முடைய தேசிய ஜனநாயக கட்சியினுடைய கூட்டணி வேட்பாளர் கருப்பு முருகானந்தம் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். வாக்களித்து வெற்றி பெற செய்து தாமரை தாமரை தாமரை. கொஞ்சம் வேகமா போங்க, டூ வீலர்ல வேகமா போங்க, டைம் இல்ல, கொஞ்சம் வேகமா போங்க. கொஞ்சம் காவல்துறை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். எங்களுக்கு நேரம் இல்லை, எங்களை
இது லைவ் லைவ் போடணும், ஏறிக்கலாமா?
காலதாமதப்படுத்த வேண்டாம். கொஞ்சம் வேகமா இருக்கு போறதுக்கு கொஞ்சம் வழி கொடுங்க.
லைவ் போடணும், ஏறிக்கவா?
கொஞ்சம் டூ வீலர் உள்ளவங்க வேகமா போங்க. பதினொன்றரை மணிக்கு நம்ம அங்க கலெக்டரேட்ல இருக்கலாம், கொஞ்சம் வேகமா போங்க. தேசிய ஜனநாயக கட்சியினுடைய கூட்டணி வேட்பாளர் மக்கள் தொண்டர் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு வாக்குகள் கேட்டு இதோ நம்முடைய முன்னாள் அமைச்சர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உரிமை மீட்பு குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் அவர்களும், அனைத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் காமராஜ் அவர்களும், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் என் ஆர் அவர்களும், வழக்கறிஞர் வேலு கார்த்திகேயன் அவர்களும், தமிழர் தேசத்தினுடைய மாவட்ட செயலாளர் சகோதரர் சுரேஷ் அவர்களும் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி, மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகளும் வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மக்கள் தொண்டர் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு வாக்களிப்பேன், வெற்றி பெற செய்தேன். வெற்றியின் சின்னம் தாமரை, தாமரை, தாமரை. கொஞ்சம் கொஞ்சம் வேகமா போங்க. பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் மக்கள் தொண்டர் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு வாக்குகள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் காமராஜ் அவர்களும், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என் ரங்கராஜன் அவர்களும், தமிழர் தேச கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் சுரேஷ் அவர்களும், மற்றும் தமிழ் பாட்டாளி மக்கள் கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி, மக்கள் முன்னேற்ற கழகம் அவர்களுடைய கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகள் படைசூழ நம்முடைய வெற்றி வேட்பாளர் மக்கள் தொண்டர்.
ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு நீங்க கொஞ்சம் வேகமா போங்க, போக்குவரத்து போங்க.
லைவ்ல வாங்க.
வீடியோல நிக்கிறாங்க.
அவர்கிட்ட தான் வாங்கிடுவேன்.